Pesu Tamizha Pesu குழுமத்தின் ஆன்மீக படைப்பு திருவருள் டிவி புது பொலிவுடன் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு, கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த கண்டென்ட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று ப்ளே பண்ணுறேன், அதை பார்த்துட்டு வந்துருங்க.
மனவேதனையும் ஆவாங்களோ, அதை விட அதிகமாக ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்திருக்கிற மின் கட்டணத்தை பார்த்து மக்கள் அதிர்ச்சி ஆகியிருக்காங்க. மின் கட்டணத்தை பார்த்தா மின்சாரம் நமக்குள்ள பாய்ந்தது போல இருக்கு. இன்னைக்கு நாடு நாடு எந்த நிலைமையில் இருக்குன்னு நான் சொல்ல வேண்டியதில்லை.
பார்த்துட்டு வந்துட்டீங்களா? அந்த கண்டென்ட் பற்றி நம்ம பேசுவோம். அதுக்கு முன்னாடி தமிழகத்தில் மின்சார கட்டணம் வந்து உயர்த்தப்பட்டிருக்கு. வர ஜூலை ஒன்றாம் தேதியிலிருந்து இந்த மின்சார கட்டண உயர்வு வந்து அமல்படுத்தப்படும்னு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் வந்து அறிவிச்சிருக்காங்க. எந்த அளவுக்கு இந்த மின்சார கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கு அப்படின்றத கொஞ்சம் ஷார்ட்டாக பார்த்துடலாம். இந்த புதிய மின் கட்டண உயர்வுப்படி நானூறு யூனிட் வரை பயன்படுத்தும் வீடுகளுக்கு யூனிட் ஒன்றுக்கு வந்து ரூபாய் நாலு புள்ளி அறுபது காசுகள் வந்து வசூலிக்கப்பட்டு வந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா நாலு புள்ளி எண்பது காசுகளாக அது உயர்த்தப்பட்டிருக்கு. அதே மாதிரி நானூற்றி ஒன்று முதல் ஐநூறு யூனிட் வரையிலான வீடுகளுக்கான மின் கட்டணம் வந்து முன்னாடி வந்து ஆறு புள்ளி பதினஞ்சு காசுகளாக இருந்தது. இப்போ வந்து ஆறு புள்ளி நாற்பத்தஞ்சு காசுகளாக உயர்த்தப்பட்டுள்ளது. ஐநூற்றி ஒன்னுல இருந்து அறுநூறு யூனிட் வரை நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா யூனிட் ஒன்றுக்கு வந்து எட்டு புள்ளி பதினஞ்சு அதுக்கு முன்னாடி இருந்தது. இப்போ ரூபாய் எட்டு புள்ளி ஐம்பத்தஞ்சு காசுகளாக அது உயர்த்தப்பட்டிருக்கு. அறுநூத்தி ஒன்று முதல் எட்நூறு யூனிட் வரையிலான வீடுகளுக்கான மின் கட்டணம் வந்து யூனிட் ஒன்றுக்கு வந்து முன்னாடி வந்து ஒன்பது புள்ளி இருபது காசுகளாக இருந்தது. இப்போ ரூபாய் ஒன்பது புள்ளி அறுபத்தஞ்சு காசாக உயர்த்தப்பட்டிருக்கு. எட்நூத்தி ஒன்னுல இருந்து ஆயிரம் யூனிட் வரை நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி பத்து புள்ளி இருபது காசுகள் வந்து வசூலிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பத்து புள்ளி எழுபது காசுகளாக அது உயர்த்தப்பட்டிருக்கு. ஆயிரம் யூனிட்டுக்கு மேல வீடுகளுக்கான மின் கட்டணம் வந்து யூனிட் ஒன்றுக்கு ரூபாய் பதினஞ்சு புள்ளி இருபத்தஞ்சு காசு இதுக்கு முன்னாடி வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ரூபாய் பதினஞ்சு புள்ளி எண்பது காசுகளாக அது உயர்த்தப்பட்டிருக்கு. அதே மாதிரி அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கான மின் கட்டணம் வந்து யூனிட் ஒன்றுக்கு எட்டு புள்ளி பதினஞ்சு காசுல இருந்து எட்டு புள்ளி ஐம்பத்தஞ்சு காசுகளாக உயர்த்தப்பட்டிருக்கு. கிராமப்புற குடிசை வீடுகளுக்கான மின் கட்டணம் வந்து யூனிட் ஒன்றுக்கு ஒன்பது புள்ளி முப்பத்தஞ்சு காசுகள்ல இருந்து ஒன்பது புள்ளி எண்பது காசுகளாக உயர்த்தப்பட்டிருக்கு. ரயில்வே ராணுவ வீரர் குடியிருப்புகளுக்கான மின் கட்டணம் வந்து யூனிட் ஒன்றுக்கு எட்டு புள்ளி பதினஞ்சு காசுகள்ல இருந்து ரூபாய் எட்டு புள்ளி ஐம்பத்தஞ்சு காசுகளாக உயர்த்தப்பட்டிருக்கு. ஐம்பது யூனிட்டுக்கு மேல வணிக பயன்பாட்டுக்கான மின் கட்டணம் வந்து ஒரு யூனிட் ஒன்பது புள்ளி எழுபது காசுகள்ல இருந்து பத்து புள்ளி பதினஞ்சு காசுகளாக உயர்த்தப்பட்டிருக்கு. விசைத்தறிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஐநூறு கிலோவாட்டுக்கு மேல வந்து யூனிட் ஒன்றுக்கு வந்து இதுக்கு முன்னாடி ஏழு புள்ளி அறுபத்தஞ்சு காசுகள் வந்து வசூலிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அது எட்டா உயர்த்தி அறிவிக்கப்பட்டிருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் வந்து மின் கட்டணம் முப்பது சதவீதத்துக்கு மேல உயர்த்தப்பட்டது. அதைத் தொடர்ந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலைல பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி பதினெட்டு சதவீதம் மின் கட்டணம் உயர்த்தப்பட்டது. தற்போது நாலு புள்ளி எண்பத்தி மூணு சதவீதம் வந்து மின் கட்டணத்தை உயர்த்தி தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க. தொழில் ஐடி நிறுவனங்களுக்கான மின் கட்டணம் வந்து ஒரு யூனிட்டுக்கு ஏழு புள்ளி அறுபத்தஞ்சு காசுகளா இருந்தது. இப்போ வந்து அது ரூபாய் எட்டா மாத்தி அறிவிச்சிருக்காங்க. வேளாண் அரசு விதை பண்ணைகளுக்கான மின் கட்டணம் ஒரு யூனிட்டுக்கு நாலு புள்ளி அறுபது காசுல இருந்து நாலு புள்ளி எண்பது காசா உயர்த்திருக்காங்க. வணிக பயன்பாட்டுக்கான மின் கட்டணம் ஒரு கிலோவாட்டுக்கு ரூபாய் எட்டு புள்ளி எழுபது காசுகள்ல இருந்து இப்போ ரூபாய் ஒன்பது புள்ளி பத்து காசுகளா உயர்த்திருக்காங்க. தனியார் கல்வி நிறுவனங்களுக்கான மின் கட்டணம் ஒரு கிலோவாட்டுக்கு ரூபாய் ஏழு புள்ளி அறுபத்தஞ்சு காசுல இருந்து ரூபாய் எட்டா உயர்த்தி அறிவிச்சிருக்காங்க. அரசு கல்வி நிறுவனம் மருத்துவமனைகளுக்கான மின் கட்டணம் வந்து ரூபாய் ஏழு புள்ளி பதினஞ்சு காசுகள்ல இருந்து ஏழு புள்ளி ஐம்பது காசுகளா உயர்த்தப்பட்டிருக்கு. கட்டுமான பணிகளுக்கான மின்சார கட்டணம் ஒரு கிலோவாட்டுக்கு ரூபாய் பன்னெண்டு புள்ளி இருபத்தஞ்சு காசுகள்ல இருந்து ரூபாய் பன்னெண்டு புள்ளி எண்பத்தஞ்சு காசுகளா உயர்த்தப்பட்டிருக்கு. என்னோட சைடில் ஒரு போட்டோ வரும், அதை நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க. ஷாக் அடிப்பது மின்சாரமா மின்சார கட்டணமா அப்படின்ற ஒரு பதாகையோட கருப்பு சட்டை போட்டு இப்போது இருக்கக்கூடிய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நின்றுருப்பார். இந்த ஃபோட்டோ பார்க்கும்போது இப்போ இவங்க அறிவிச்சிருக்க இந்த அறிவிப்பை பார்த்துட்டு இந்த ஃபோட்டோ பார்க்கும்போது கண்டிப்பாக நகைச்சுவையாக தான் இருக்கும். அதே மாதிரி திமுக தேர்தல் அறிக்கையில் இருநூத்தி இருபத்தி ஓராவது வாக்குறுதி அவங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ரெண்டு மாதங்களுக்கு ஒரு முறை மின் பயன் அளவீடு செய்யப்படுவதால் அதிகமான மின் கட்டணம் வசூலிப்பதை தவிர்க்கும் வகையில் மாதம் ஒரு முறை மின் உபயோகம் கணக்கிடும் முறை கொண்டு வரப்படும். இதனால் இரண்டு மாதங்களுக்கு நூறு யூனிட்டுகளுக்கு குறைவாக மின்சாரம் பயன்படுத்துவோர் ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் வரையில் பயன்பெறுவர் அப்படின்னு ஒரு தேர்தல் அறிக்கையை கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த தேர்தல் அறிக்கை என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இந்த மின் கட்டண உயர்வு எதற்காக நாங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்னு டான்ஜெட்கோ ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்திய அரசின் மின் அமைச்சகத்தின் வழிகாட்டுதலின்படி ஆர்டிஎஸ்எஸ் திட்டத்தின் கீழ் மத்திய அரசு நிதியை பெறுவதற்காக ஆண்டுதோறும் மின் கட்டணம் திருத்தம் செய்வது முன் நிபந்தனையாகும். பொதுமக்களுக்கும் தொழில் முனைவோருக்கும் சிறிய அளவே கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கம் ஒன்று கொடுத்துருக்காங்க. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு திமுக அரசு மின் கட்டணத்தை உயர்த்தினதுக்கு என்ன ரீசன் சொன்னாங்களோ அதே ரீசனை தான் அப்படியே இப்போ வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கு பாஜக மாநில தலைவர் திரு annamalai அவர்கள் வந்து ஒரு பதில் கொடுத்திருக்காரு தன்னுடைய எக்ஸ் வலைதளத்தில். அந்த பதிவில் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இது தொடர்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை மாதம் பத்திரிகையாளர்களை சந்தித்து திமுகவின் திசை திருப்பும் முயற்சியை தமிழக மக்களிடம் எடுத்துரைத்தோம். கடந்த இரண்டு ஆண்டுகளில் திமுக என்ன செய்துள்ளது என்பதை பார்ப்போம். பொருத்தப்பட வேண்டிய smart meter, D T meter, feeder மீட்டர்களுடைய எண்ணிக்கை, அதாவது மத்திய அரசு ஒப்புதல் வழங்கிய எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு கோடியே ஆறு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி மூணு. ஆனால் பொருத்தப்பட்ட மீட்டர்களுடைய எண்ணிக்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்று. அதாவது மத்திய அரசு சொன்னதில் வெறும் நாலு பர்சன்ட் தான் வந்து தமிழக அரசு அதை பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான நிறுவனம் தனியாரிடம் செய்த மின் கொள்முதலின் மதிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தஞ்சு கோடி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி மூணு வரைக்கும் ஐம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கோடி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் அறுபத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய். கடந்த மூன்று ஆண்டுகளில் திமுக அரசு செய்த தனியார் மின் கொள்முதலுடைய மதிப்பு ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தைந்து கோடி ரூபாய். ஆர்டிஎஸ்எஸ் திட்டத்தின் கீழே கடந்த இரண்டு ஆண்டுகளில் மேற்கொள்ள வேண்டிய எந்த பணிகளையுமே திமுக அரசு செய்யவில்லை. மாறாக மின் கட்டணத்தை மட்டும் உயர்த்தியுள்ளது. கடந்த இரண்டு ஆண்டுகளில் நடந்த ஒரே மாற்றம் நலிவடைந்த பிஜிஆர் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்ட ஒப்பந்தம் திமுக அரசால் புதுப்பிக்கப்பட்டு மீண்டும் ரத்து செய்யப்பட்டது மட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு annamalai அவர்கள் காட்டமான பதிவு ஒன்று போட்டிருக்காரு. தமிழகத்தில் பெண்டிங்காக இருந்த எல்லா ஒரு எலெக்ஷன்ஸுமே பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முதற்கொண்டு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக ஒரு மாபெரும் வெற்றியை வந்து பெற்றிருக்காங்க. ஸோ தேர்தல் முடிஞ்ச உடனே இந்த மாதிரி ஒரு மின்கட்டண உயர்வு அப்படின்றது பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. எதிர்கட்சியாக இருக்கும்போது கருப்பு சட்டை போட்டுட்டு கையில் போர்டெல்லாம் பிடிச்சிட்டு போராட்டம் பண்ணீங்க, வீடியோ ரிலீஸ் பண்ணீங்க மின் கட்டண உயர்வுக்கு எதிராக. இப்போ அந்த ஸ்டாலின் எங்கே போனாரு? தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த மின்சாரத்துறையில வந்து ஊழல் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர், குறிப்பாக சொல்லணும்னா அறப்போர் ஜெயராமன் உள்ளிட்டவர்கள் வந்து தொடர்ச்சியான குற்றச்சாட்டுகள் வந்து முன் வச்சுட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி மின்சாரத்துறையில் நடக்கக்கூடிய அந்த ஊழல்கள், அதில் இருக்கக்கூடிய லஞ்சங்கள், இந்த ஒரு விஷயத்தை நம்ம களையெடுத்தாலே வந்து நம்ம மின்சாரத்துறையை நல்லாவே நடத்தலாம். அதை நம்ம தடுக்காம மக்கள் தலையில அந்த சுமையை வந்து இறக்கி வைக்கிறது எந்த விதத்துல நியாயமா இருக்கும் அப்படின்றத நம்முடைய கேள்வியா இருக்கு. ஆளுங்கட்சியா வந்துட்டீங்கன்னா நீங்களும் அதே தவறு தான் திருப்பி செய்வீங்க அப்படின்னா உங்களை எதுக்கு மக்கள் ஆட்சியில் உட்கார வைக்கணும்? இந்த மின் கட்டண உயர்வுக்கு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான், அதிமுகவில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள்னு தொடர்ந்து பல்வேறு கட்சியினரும் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. மக்கள் மத்தியிலையும் இந்த ஒரு விஷயத்துக்கு மிகுந்த எதிர்ப்பு வந்து எழுந்திருக்கிறத பார்க்க முடியுது. தொடர்ச்சியா திமுகவுடைய செயல்பாடுகள் வந்து மக்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கு. அதுல மேலும் ஒரு விஷயமா இந்த மின் கட்டண உயர்வு வந்து மக்கள் பார்க்குறாங்க.
தொடர்ச்சியான இது போன்ற செயல்பாடுகளால திமுக ஆட்சிக்கு தான் வந்து அவப்பேர் ஏற்படும். அது ஏன் முதல்வருக்கு தெரிய மாட்டேங்குது அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு இன்னுமே புரியாத ஒரு விஷயமா தான் இருக்கு. ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணிட்டு மற்றவர்கள் மேல பழிய போடுறதுல தான் குறியா இருக்கீங்களே தவிர மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்ற எண்ணம் இருக்கிற மாதிரி தெரியல. இந்த ஒரு விஷயத்தையும் பண்ணிட்டு மத்திய அரசு மேல தான் பழிய போட்டிருக்கீங்க. பொறுத்திருந்து பார்ப்போம், மக்கள் மத்தியில இந்த ஒரு விஷயம் இன்னும் என்ன மாதிரியான அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இந்த மின் கட்டண உயர்வு குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.
Pesu Tamizha Pesu குழுமத்தின் ஆன்மீக படைப்பு திருவருள் டிவி புது பொலிவுடன் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு, கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.